மனுஷனா? யோசிக்காம அள்ளி கொடுக்கணுங்க. இல்லை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாது கிள்ளி கொடுக்காது அள்ளி கொடுத்த மகா பிரபு கர்ணன். அவருக்கு அடுத்து தமிழ் சினிமால ஒரு கர்ணன் வாழ்ந்தார்னா அன்னதான பிரபு கேப்டன் விஜயகாந்த் ஒருத்தர் தான், மறக்காதீங்க.
ஆகா ஆ
அவர் நான் ஆன்லைன்ல அனுப்பிக்கிட்டு இருந்தாரா? நடந்த சம்பவம் சொல்றேங்கய்யா, நான் கண்ணால பார்த்தேன். ஸ்டண்ட் யூனியன்ல ஒருத்தர் சேரணும்னு ஆசைப்படுறாரு. கையில கிடந்த காசை மொத்தமா அள்ளி கொடுத்து ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஸ்டண்ட் யூனியன் கார்டை வாங்கி கொடுத்தார். இந்த ஸ்டண்ட் யூனியன் கார்டுடைய இன்றைய விலை அஞ்சு லட்சம் ரூபாய். அந்த ஸ்டண்ட் மெம்பரு, அதாவது சண்டை காட்சி சங்கத்தில சேர்ந்தவர், அட்டை வேணான்னு அதை திருப்பி கொடுத்துட்டா பத்து லட்சம் ரூபாய் காசு அவர் கிடைக்கும். என்னைக்கோ கேப்டன் விஜயகாந்த் கொடுத்த ஏழாயிரம் ரூபாய் ரொக்கம் இன்னைக்கு ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடையாக காத்து நிற்குதுன்னா இதுதாங்க ரொக்கம். நல்ல ஒரு கைத்தட்டல் தாங்க கேப்டன் விஜயகாந்தை போன்ற மனிதர்களுக்கு.
ஆ.
இவ்வளவுதான் இல்ல, அள்ளி அள்ளி கொடு.